ஹலோ மக்களே, இந்த வீடியோவை கடைசி முடிய பாருங்கள். இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். கண்டிப்பாக எல்லா குழந்தைங்களுக்கும் இது தேவைப்படும்.
என்னம்மா? ஆ? எங்க அங்க வலிக்குதா? சரி, டாக்டர்கிட்ட போகலாம். ஈவினிங் டாக்டர்கிட்ட போகலாம். குட் செட் பண்ணு. சாப்பிடு.
எவ்வளோ பெரிய அடிபட்டாலுமே கொஞ்ச நேரம்தான் வலிக்குதுன்னு சொல்லுவான். அதுக்கப்புறம் அதுக்காக அழக்கூட மாட்டான். அப்படி இருக்க குழந்தை எனக்கு இந்த இடத்த வலிக்குதுன்னு சொல்லும்போது நான் ரொம்ப பயந்துட்டேன். ஸ்கூல்ல இருந்தும் ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கல்ல அந்த வீடியோ, ஸ்கூல்லேருந்து அனுப்புனாங்க. ரொம்ப பயந்துட்டு டாக்டர்கிட்ட போனோம். ஏதோ டிக் டிஸார்டர்னு சொன்னாங்க. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாவோ ஃபியர் டென்ஷன் இந்த மாதிரி இருந்ததுன்னா குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வரும். இல்லைன்னா மொபைல் ரொம்ப பார்த்தீங்கன்னாலும் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வரும் அப்படின்னு சொன்னாங்க. 1 வீக்காக அவங்க அப்பா இல்லை. பேசினாலும் பேசாட்டியும் போனாலும் அவங்க அப்பா இருக்கிறது அவனுக்கு ஏதோ ஒரு ஸ்ட்ரென்த்து கொடுத்துருக்குன்னு இப்போ தான் புரியுது. அவங்க அப்பா இல்லாதனால இந்த ஃபியர் வந்திருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அவங்க கழுத்தை ஆட்டிக்கிட்டே இருக்காங்க. அந்த கழுத்தை அவனால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. இந்த மாதிரி கண், ஸ்கின்னில் இந்த கழுத்து இந்த மாதிரி ஆட்டிகிட்டே இருப்பாங்களாமா. வீட்டுக்கு வந்துமே என்கிட்ட சொல்லி சொல்லி கேட்டுகிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் தான் நான் போய் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போனேன். டாக்டர் சொன்னார், பேசல் கங்க்லியான்ற கெமிக்கல் வந்து நம்ம பிரெயினில் ஓவர் ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னா இது மசில்ஸுக்கு போய் நம்ம கண்ட்ரோல் இல்லாமல் திடீர்னு கண் கழுத்து ஜர்க்காகி அசைச்சிட்டே இருப்பாங்களாமா. ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும், ஃபியர் இல்லாமல் இருக்கணும் நாங்கள்.